கொன்றை வேந்தன் வகர வருக்கம். எண்பத்து ஒன்று. வளவன் ஆயினும் அளவறிந்து அளித்து உண். கருத்து: நீ எவ்வளவு பெரிய செல்வந்தனாயினும் வரவுக்குத் தக்கபடி செலவு செய்து வாழ்வாயாக. எண்பத்து இரண்டு. வானம் சுருக்கின் தானம் சுருங்கும். கருத்து: மழை இல்லாவிட்டால் உலகில் எவரும் தானம் செய்ய மாட்டார். எண்பத்து மூன்று. விருந்திலோர்க்கு இல்லை பொருந்திய ஒழுக்கம். கருத்து: விருந்திடாதவர்க்கு இல்லற ஒழுக்கம் இல்லையாம். எண்பத்து நான்கு. வீரன் கேண்மை கூரம்பு ஆகும். கருத்து: வீரனுடைய நட்பு ஒருவனுக்குப் பகையை வெல்ல உதவும் கூர்மையான அம்பு போல். எண்பத்து ஐந்து. உரவோன் என்கை இரவாது இருத்தல். கருத்து: வண்மையுடையவர் என்று சொல்லப்படுவது யாதொன்றையும் பிறரிடம் யாசியாமலிருத்தலாம். எண்பத்து ஆறு. ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு. கருத்து: மனவெழுச்சி உடையவனாயிருத்தல் ஒருவன் தன் செல்வத்திற்கழகாகும். எண்பத்து ஏழு. வெள்ளைக்கு இல்லை கள்ளச் சிந்தனை. கருத்து: குற்றமற்ற மனமுடையவனிடத்தில் வஞ்சகமான எண்ணம் இல்லை. எண்பத்து எட்டு. வேந்தன் சீறின் ஆம் துணை இல்லை. கருத்து: அரசன் ஒருவனைக் கோபித்தால் அவனுக்கு வேறு துணை இல்லை. எண்பத்து ஒன்பது. வைகல் தோறும் தெய்வம் தொழு. கருத்து: உலகிலுள்ள தலங்கள் தோறும் சென்று நீ கடவுளை வணங்கு. தொண்ணூறு. ஒத்த இடத்து நித்திரை கொள். கருத்து: மனம் விரும்பிய இடத்தில் நீ நித்திரை செய். தொண்ணூற்று ஒன்று. ஓதார்க்கு இல்லை உணர்வொடும் ஒழுக்கம். கருத்து: நல்ல நூல்களைக் கல்லாதவர்க்கு அறிவும் ஒழுக்கமும் இல்லை.